அதேபோல் நம்முடைய வளரும் தமிழகம் கட்சியினுடைய தலைவர் நண்பர் பாலை பட்டாபி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கிற அனைத்து அரசியல் கட்சியினுடைய தலைவர்களே, பெரியோர்களே, அதே போல நம்முடைய மேட்டுக்கோட்டகம் மரியாதைக்குரிய அண்ணன் சண்முகம் அவர்களே மற்றும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து, மறைந்த நம்முடைய ரஜினி பாண்டியன் 3 ஆண்டுகள் கடந்தோடிவிட்டது. அவருடைய நினைவுகள் இன்றும் நம்முடைய இதயத்திலே நிழலாடி கொண்டிருக்கிறது. காரணம், ஏறக்குறைய ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேலாக என்னோடு தோழர் ரஜினி அரசியல் வித்தகர், அரசியலில் மிக சிறப்பாக செயல்படக்கூடியவர், ஒரு வல்லமை படைத்த ஒரு மாவீரன்.
மானதில் போடுறா. அவங்கெல்லாம் தேவையில்ல, அதில் மட்டும் போடு, டைட் பண்ணு.
இப்பொழுது நம்முடைய அண்ணன் சண்முகம் அவர்கள் ஒரு செய்தியை சொன்னார்கள். தொடர்ந்து பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள் என்ற செய்தி தொடர்ந்து வந்து கொண்டுதான் இருக்கிறது. அது ஏதோ இன்று நேற்று அல்ல. நாம் வர்க்க ரீதியான பல போராட்டங்களை முன்னெடுத்த பொழுது களப்பால் குப்புசாமி தொடங்கி இறுதியாக இன்றைக்கு ரஜினி பாண்டியன் உட்பட அனைவருமே ஒரு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் ஆதிக்க வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்டவர்கள் தான் என்பது உண்மை வரலாறு.
ஓடட்டும், ரெக்கார்டிங் ரெக்கார்டிங் ஓடிக்கிட்டே இருக்கட்டும், சொல்கிறேன்.
இவர்களெல்லாம் ஒரு சமூக விடுதலைக்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தவர்கள், அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ரஜினி பொது உடைமை இயக்கத்தில் தன்னை பயணித்த பொழுதும் கூட ஆனால் சமூகம் சார்ந்து சிந்திக்கக்கூடியவர். அவர் அடிக்கடி சொல்வார், நம் சமூகம் இப்படி ஆகிவிட்டது, இதை நேர்த்தியான முறையில் கொண்டு செல்ல வேண்டும், வழிநடத்துவதற்கு சரியான நபர்கள் நம் மாவட்டத்தில் இல்லை என்பதை அடிக்கடி எனக்கு உணர்த்துவார். அதையெல்லாம் போக்க நம்முடைய தலைவர் பட்டாபியார் அவர்கள்தான் இந்த சமூகத்தை இங்கே நிலைநிறுத்த வேண்டும், அவர்களுடைய தலைக்குனியை நிமிர்ந்து நடக்க வைக்க வேண்டும் என்ற ஒரு கட்டுப்பாட்டோடு நேர்த்தியான முறையில் அரசியல் நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் வழியில் பயணிக்கிறவர்கள், அவரை பின்தொடர்கிறவர்கள், அவருடைய ஆலோசனையை பெறுகிறவர்கள் மிக சிறப்பான உள்ளவர்களாக இருப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் ரஜினி பாண்டியனுடைய இறப்பை இன்னும் தென் மாவட்டத்தை பொறுத்தளவில் தீபக் பாண்டியனுடைய இறப்பு என்பது நாம் இன்று வரையும் எளிதாக கடந்து செல்ல முடியவில்லை.
ஓடிக்கிட்டே இருக்கு ரெக்கார்டிங், ஓட.
காரணம், அவர் புதைக்கப்படுகிற பொழுது கூட நான் உன்னிப்பாக கவனித்தேன். அவர் மயான கரைக்கு அவருடைய உடலை கொண்டு சென்று விட்டார்கள். ஆனால் பிதைக்கிற பொழுது அவருடைய அந்த பாடி மேல வைத்திருக்கிற புத்தகங்கள் 3.
அந்த புத்தகம் ஒவ்வொன்றாக நான் பார்த்தேன், உற்று பார்த்தேன். அதுல சேகோரா, பகத்சிங் அதுபோல புத்தகங்களை வைத்து புதைக்கப்பட்டார்கள். உண்மையா தியாகிகள், புரட்சியாளர்கள் புதைக்கப்படுவதில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதுதான் வரலாறு. அந்த வகையில் ரஜினியோட இறப்பும் அவரை ஏதோ புதைத்திருக்கிறார்கள் என்று நாம் நினைக்க வேண்டாம். அவர் விதைத்திருக்கிறார். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இளைஞர்கள் புரட்சியாக செயல்படுவார்கள். இந்த சமூகத்தை பாதுகாக்க, இந்த பட்டியல் சமூகத்தை பாதுகாக்க தலை நிமிர்வார்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
நன்றி ஐயா.